அண்மைச் செய்தி. வன்முறை சம்பவங்களை தொடர்ந்து கனடாவின் ஓக்வில்லில் உள்ள திரையரங்கில் தெற்காசிய திரைப்படங்களானது நீக்கப்பட்டிருக்கிறது. ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாணின் ஓஜி படம் திரையிடப்பட்ட திரையரங்கிற்கு செப்டம்பர் இருபத்தைந்தாம் தேதி இரவு தீ வைப்பு. விவரங்களை மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன் வழங்க கேட்கலாம். மகேஸ்வரன், விவரங்கள்.
பிரகாஷ், கனடா நாட்டினுடைய டொரண்டோவின் மேற்கே சுயர் சாலையில் அமைந்திருக்கிற பிலிம்கா சினிமாஸ் அப்படிங்கிற ஒரு திரை அரங்க வளாகத்துல கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி வன்முறை சம்பவங்கள், இது அடுத்தடுத்து வன்முறை சம்பவம், அப்புறம் தீ வைப்பு என்று அடுத்தடுத்து பெரும் வன்முறையாக ஏற்பட்டது. துப்பாக்கி சூடு வரை சென்றது. அந்த துப்பாக்கி சூட்டை அடுத்து அன்றைய தினமே நாங்கள் வந்து பாதுகாப்பு ஏற்பாடெல்லாம் செய்திருக்கிறோம். தொடர்ச்சி தொடர்ச்சியாக திரைப்படங்கள் திரையிடப்படும் என்றெல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா அடுத்தடுத்து ஒரு அச்சுறுத்தலான சூழல் இருக்கிறத சொல்லி காரணம் காட்டி இனிமேல் வந்து அந்த ஓக்கில் உள்ள அந்த திரையரங்கத்துல தெற்காசிய திரைப்படங்களை வந்து நாங்க திரையிட மாட்டோம் என்று அவர்கள் தெரிவித்திருக்காங்க. எங்களுடைய திரையரங்கத்திற்கு வர்ற ரசிகர்கள், வாடிக்கையாளர்களுக்கு வந்து எங்களுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம். அவர்களுக்கு உரிய கட்டணத்தை நாங்க அவங்களுக்கு திரும்ப கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்க வந்து ஆந்திராவுடைய துணை முதலமைச்சர் பவன் கல்யாணுடைய ஓஜி திரைப்படம் திரையிட்ட பிறகு அங்க மர்ம நபர்கள், ஏன்னா இந்த வன்முறை மற்றும் தீ வைப்பு சம்பவத்துக்கு சம்பவத்திற்கு மர்ம நபர்கள் தான் காரணம் என்று பவன் கல்யாணே குற்றம் சாட்டியிருக்கிறாரு. ரெண்டு வாகனங்கள்ல வர்றாங்க, சுத்தி நோட்டமிட்டு பார்த்துட்டு அதற்கு பிறகுதான் வந்து மர்ம நபர்கள் அது மாதிரி ஒரு தீ வைப்பு சம்பவத்துல ஈடுபடுறாங்க. இது ஒரு திட்டமிட்ட சதி, இந்திய திரைப்படங்கள் அல்லது இந்தியர்களுக்கு எதிராக நடக்கிற சதியில இது ஒன்று என்றெல்லாம் குற்றச்சாட்டு எழுந்திருக்கிற சூழல்ல அந்த திரையரங்க நிர்வாகம் எந்த மாதிரி அச்சுறுத்தல் இருந்தாலும் கூட நாங்க திட்டமிட்டபடி தொடர்ந்து படங்களை வந்து திரையிடுவோம் என்று சொல்லி இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு அந்த முடிவு ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கு, பாதுகாப்பற்ற சூழல் ஏற்பட்டிருக்கனால கனடாவுடைய டொரண்டோவுடைய மேற்கே இருக்கிற ஓக்கில் நகர்ல இருக்கிற அந்த திரைப்பட பிலிம்கா சினிமாஸ் என்கிற அந்த திரையரங்க நிர்வாகம் வந்து இப்படி ஒரு அவங்க நெட்வொர்க்ல இருக்கிற திரையரங்குகளையும் இனிமேல் வந்து தெற்காசிய திரைப்படங்களை திரையிடுவதை தற்காலிகமாக நிறுத்தியிருக்கிறோம், அந்த திரையிடலை வந்து நீக்கியிருக்கோம் அப்படின்னு அறிவித்திருக்காங்க. இப்போ நிலைமை இயல்பு நிலைக்கு திரும்பியதற்கு பிறகு அடுத்த கட்டமாக இந்திய தெற்காசிய திரைப்படங்கள் திரையிடல் வந்து தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன்.